ஹாய், இன்றைக்கி நம்ம கீர்த்தி கிச்சனில் சிறுகீரை பருப்பு கடையில் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கிண்ணத்தில் ஒரு கரண்டி துவரம்பருப்பு, 6 பல்லு பூண்டு, ஒரு பெரிய வெங்காயம், 6 பச்சை மிளகாய், 2 தக்காளி பழம் இதெல்லாம் நறுக்கி சேர்த்து தண்ணி விட்டு குக்கரில் வச்சு ஒரு 5-6 விசில் வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குழஞ்சி வெந்து வரணும் எல்லாம் சேர்ந்து. இப்போ இது நல்லா விசில் அடங்கினோடனே திறந்து பார்க்கலாம். நம்மளுடைய பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு பாருங்கள். இதை கிண்ணத்துலேருந்து நேரடியாக குக்கர்லேயே மாற்றிடலாம். நம்ம பருப்பை மாற்றிட்டு நல்லா ஒரு தடவை கரண்டியெல்லாம் மசிச்சு விட்டு நம்ம நறுக்கி வச்சிருக்கிற சிறுகீரையை இதில் சேர்த்துடலாம். சேர்த்து ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். சீக்கிரமே கீரை கொதி வெந்துடும். ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்து இந்த கீரையை வேக வச்சுக்கலாம். இப்போ நம்ம கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கல் உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை மத்து வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை கடைஞ்ச உடனே அடுப்பில் எண்ணெய் வச்சு எண்ணெயில் வடகம் தாளிச்சு கொட்டிக்கலாம். உங்கள்கிட்ட வடகம் இல்லைன்னா கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. தாளிச்சு கொட்டி இதை கலந்துடலாம். நம்மளுடைய சிறுகீரை பருப்பு கடையில் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். Thank you.